ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். சிவராத்திரி வருது இல்லைங்களா? நம்ம சிவபுராணம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலிங்க புராணத்தை பற்றி நம்ம அதனோட சிறப்புகள், அதனுடைய மகிமைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நம சிவாய. ஸ்ரீலிங்க புராணம். சூதர் நைமிசாரத்தில் முனிவர்களுக்கு லிங்க புராணத்தை சூதக முனிவர் தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. லிங்க வழிபாட்டோட மேன்மையை கூறுற அந்த லிங்க புராணம் வியாசர் எழுதிய 18 புராணங்களில் இது 11வது புராணம் தான் ஸ்ரீலிங்க புராணம். இதை பக்தியோடு கேட்பவர்கள் 12 காலம் சிவலோகத்தில் மகிழ்ந்திருப்பார் அப்படிங்கிறாரு நம்ம சூதர். பஞ்சபூதங்களோட தோற்றம். பேரொளியாக விளங்கும் ஜோதி சொரூபமே நம்ம சிவன். அந்த ஜோதிலிங்கத்திலிருந்து அனைத்துலகத்துக்கும் ஆதாரமானதும் வேதங்களை கொண்டாடுதுமான லிங்கம் உண்டாயிற்று. தமக்கென வித்து ஏதுமின்றி அனைத்து உயிருக்கும் தானே வித்தாகி பிறந்திருக்கும் அப்பெருமானின் ஏவலாய் மாயையிடமிருந்து மக தத்துவம் உண்டாயிற்று. அதனிடமிருந்து முக்குணங்களோடு கூடிய அகங்காரம் உண்டானது. தாமசம் எனப்பட்ட அகங்காரத்திடமிருந்து ஒளி எழுந்து, பேரொளியிடமிருந்து ஆகாயம், அதிலிருந்து காற்று, காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும் உண்டாயின. வைகாரிகம் எனப்பட்ட அகங்காரத்திடமிருந்து இந்திரியங்களுக்கு அதிஷ்டான தெய்வம் உண்டாயிற்று. தைசசம் என்னும் அகங்காரத்திடமிருந்து ஞானேந்திரியங்கள் ஐந்தும் கர்மேந்திரியங்கள் ஐந்தும் மனமும் உண்டாயின. தத்துவங்கள் ஓர் அண்டமாகி பிரளய நீரில் மிதந்து கொண்டிருக்கையில் அதற்கு உயிர் உண்டாகி அதில் பிரம்மன் தோன்றுவார். அவரே அயன், அரி, அரண் என்று படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற காரியத்திற்கேற்க அழைக்கப்படுகிறார். பிரம்மாண்டத்திடையே 14 லோகங்களும் அடங்கியுள்ளன. அகங்காரத்தை மகா தத்துவம் சூழ்ந்திருக்கும். அதனை பிரகிருதி புருஷன் தன் வலயம் பட்டு கொண்டிருப்பான். பிரளயத்தின் முடிவில் மூவரும் ஒன்றாக ஐக்கியமாகி விடுவார். காலம் அளவு. இதில் பிரம்மனின் பகல் இரவு பற்றி 4 யுகங்களில் யுக சந்திகள் பற்றி விளக்குவது. மனிதர்களின் கால அளவுகளும் தேவர்களுக்கான கால அளவுகளும் விவரிக்கப்படுவதே கால அளவு. கால பரிணாமம் எனப்படுகிறது. இது விஷ்ணு புராணத்துல நம்ம பார்க்கலாம். சிருஷ்டி. அனைத்துக்கும் எட்டாது விளங்கும் அந்த பரம்பொருளுக்கு தோற்றமோ அளவோ கிடையாது. அனைத்தும் அதனிடமிருந்து உண்டாகி அதனையே அடைகின்றன. திருமால் பாம்பனையில் துயில் கொள்கையில் 4 லோகங்களும் பிரளய வெள்ளத்தில் அழிந்துவிட்டன. அதை கண்டு அவர் பன்றியாக உருவெடுத்து வாராக அவதாரம் நீரில் மூழ்கி அவற்றை மீட்டு வந்து முன்போல அமைத்து சிருஷ்டிகளை தொடங்கலானார். பிரம்மன் சிருஷ்டியை தொடங்கி தாமச சிருஷ்டிகள் எனப்பட்ட 5 வகை சிருஷ்டிகள் அவரிடமிருந்து தோன்றின. அவை தமசு, மோகம், மகாமோகம், தாமிசரம், அந்தாமிசரம் ஆகும். அடுத்து பசு முதலான விலங்குகள், தேவர்கள், மனிதர்கள், பூதம், பேய் முதலான சிருஷ்டிகள் தோன்றின. பின்னர் பிரம்மனிடமிருந்து சனகர், சனந்தர், சனத்காஜாதர், சனத்குமாரர், ருத்திரர் தோன்றினர். அவர்கள் சிருஷ்டி தொழிலில் ஈடுபடாமல் மகேஸ்வரனிடம் மனதை செலுத்தி அவனிடத்தே தியானத்தில் ஈடுபட்டனர். அடுத்து பிரம்மன் புலத்திய, கிருது, பிருகு, அத்ரி, மரிசு, புலகர், தக்கன், வசிஷ்டர், ஆங்கிரிசு, தர்மர் ஆகிய 10 பேரை தோற்றுவித்தார். அவர்கள் மூலம் உலகிலேயே சிருஷ்டியை பரப்ப சுயம்பு மனு என்ற ஆணையும் சதரூபை என்னும் பெண்ணையும் பிரம்மன் படைத்தார். தக்கன் மகள் சசியை வையகம் அனைத்தும் ஆதிகாரனான ஈசன் மணந்தார். ஈசன் அநேக ருத்ரரை தோற்றுவித்தார். உலகம் முழுவதும் அவர்கள் நிறைந்தனர். சம்சார பந்தத்தில் சிக்காது சிறப்பின்றி ருத்ரர்களை ஈசன் படைத்ததைக் கண்டு பிரம்மன் அவரிடம் அவ்வகை சிருஷ்டி உலகுக்கு ஏற்றதல்ல என்று கூற ஈசன், நீ குறிப்பிடும் சிருஷ்டிகள் எமக்கு ஏற்றதல்ல, அவற்றை நீயே படைப்பாயாக என்று பிரம்மனிடம் தெரிவித்தார். நான்முகனான மாயையை கொண்டு சிருஷ்டிகளை வகுத்தார். ருத்திரன் தாம் படைத்த சிருஷ்டிகளை யோகத்தால் உலகை விட்டு மறையச் செய்தார். அடுத்த பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம். அடுத்த ஒரு பதிவில் இந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி பார்க்கலாம். ஓம் நம சிவாய.